வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் பல்வேறு பதவிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இது என்னென்ன பதவிக்கு, எவ்வளோ காலி பணியிடம், என்ன சம்பளம் போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் Job notification வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் பர்சனல் செலெக்ஷனில் காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இது என்னென்ன பதவிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ரண்டிஸ் பதவிக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ மெக்கானிக்கல் சாரி டிப்ளமோ இன்ஜினியரிங்க்கு ITI இவங்க எல்லாருக்கும் அறிவிச்சிருக்காங்க. அப்ரண்டிஸ்ன்னு நினச்சி அப்ளை பண்ணாமல் விட்றாதீங்க. ஒரு கவர்மெண்ட் செக்டாரில் நம்ம அப்ரண்டிஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ரெசியூமோட வேல்யூ ரைஸ் ஆகும். ஸோ அதை வச்சு நம்ம இன்னொரு வேலைகளை தேடுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்ரண்டிஸ் நினச்சி அப்ளை பண்ணாமல் விட்றாதீங்க, அப்ளை பண்ணுங்கள். இப்போ நம்ம முதல்ல என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் அப்ரண்டிஸ். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது காலி பணியிடம். இவங்களுக்கு மாதம் வந்து ஸ்டைஃபண்ட் வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். இரண்டாவது பதவி டெக்னீஷியன் அப்ரண்டிஸ். இது எலக்ட்ரிக்கலுக்கு ஒம்பது காலி பணியிடம், மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. Diploma in electrical and electronic engineering படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கிராஜுவேட் அப்ரண்டிஸ், அதாவது B.E மெக்கானிக்கல் இவங்க பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். மொத்தம் பன்னிரெண்டு காலி பணியிடம், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபா வந்து இவங்களுக்கு நான் ஸ்டைஃபண்ட் சொல்லியிருக்காங்க டிகிரி இன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ் எலக்ட்ரிக்கலுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு காலி பணியிடங்கள், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இவங்களுக்கு stipend. Degree in electrical and electronic engineering வந்து படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரீஷியன் பதவிக்கு எட்டு காலி பணியிடம், ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது ஈக்குவலண்ட் அல்லது அண்டு ITI முடித்தவர்கள், எலக்ட்ரிஷியன் படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். எட்டு காலி பணியிடங்கள் இருக்குது. ஆறாவது மெக்கானிக் டீசல், இதுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து காலி பணியிடம். ஃபார் ஃபஸ்ட் இயர் வந்து ஆறாயிரத்தி எழுநூறுவாயும் ஃபார் செகண்ட் இயரில் வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. டென்த்து வந்து பா டென்த்து மற்றும் ITI படித்தவர்கள் வந்து மெக்கானிக்கல் டீசலில் ஒர்க் பண்ணவங்க படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஏழாவது மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள், இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து காலி பணியிடம், ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா ஸ்டைஃபண்டு. அப்புறம் பாஸ் டென்த்து வந்து டென்த்து ப்ளஸ் ITI படித்தவர்கள் வந்து பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஐடிஐயில் மோட்டார் மெக்கானிக் படித்தவர்கள். எட்டு பாஸா நாலு காலி பணியிடங்கள், ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
Higher secondary examination with C O P A course வந்து முடித்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிராஃப்ட்ஸ்மேன் மெக்கானிக்கலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காலி பணியிடங்கள், ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா இவங்களுக்கான சேலரி சொல்லியிருக்காங்க. டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அல்லது ஈக்குவலண்ட்டாக படித்து ITI படித்தவர்கள் டிராஃப்ட்ஸ்மேன் மெக்கானிக்கல் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். பத்து ஃபிட்டர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள், ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா சேலரி. டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், ITI ட்ரேடில் ஃபிட்டர் முடிச்சிருக்கணும். பதினொன்று வெல்டர் பதவிக்கு ரெண்டு காலி பணியிடம், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ஆனால் ஈக்குவலண்ட்டாக படித்திருக்கணும், ITI படித்த வெல்டர் ட்ரேடில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Interested candidate may send the application address to the chief mechanical address. இந்த விருப்பம் இருக்கிறவங்க இந்த அட்ரஸுக்கு chief mechanical engineer V O Chidambaranar Port Trust Thoothukudi Thoothukudi ஆறு ரெண்டு எட்டு ஜீரோ ஜீரோ நாலு அப்படிங்கிற அட்ரஸுக்கு பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே உங்கள் காப்பி சர்டிஃபிகேட்டோட என்க்ளோஸ் பண்ணி அனு technical educational certificate, technical qualification, community இதெல்லாம் வந்து டிசி முதற்கொண்டு அனுப்பியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. The selected candidate should register the detail in national, அதாவது வெப்சைட்டில் வந்து தகவல் தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை chief mechanical engineer V O Port Trust V O C Port Trust fax number கொடுத்துருக்காங்க. வெப்சைட் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அது ரெண்டா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மெட் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மெட்டை பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். ஸோ அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தவறாமல் நீங்கள் லைக் பட்டன் கொடுங்க. அப்போ தான் எனக்கு இது போன்ற வேலைவாய்ப்புகள் வந்து வெளியிட ஆர்வமாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிக்கங்க. வேலை இல்லாத உங்களது நண்பர்களுக்கு தயவு செஞ்சு வாட்ஸ்அப்லேயே ஃபேஸ்புக்லேயே எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால ஒருத்தருக்கு வேலைவாய்ப்பு தகவல்கள் கிடைக்கும், அவங்களும் வேலைக்கு போவாங்க. அந்த நோக்கத்தில் தான், ஒரு சமூக நோக்கத்தோடு தான் நான் அந்த வேலைவாய்ப்பு செய்திகளை வெளியிடுறேன். அதனால் தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா நாலு Job notification இருக்கும். அந்த வீடியோவை இன்னும் பார்க்கலன்னா பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.